Hi friends, welcome to J S J Jesy Education. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, Bank account closing letter தமிழ்ல பார்க்க போறோம். அதாவது வங்கி கணக்கை முடித்து வைக்க விண்ணப்பம். இப்போ வந்து நம்ம கிட்ட வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கும். சரி, எதுக்கு இத்தனை பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கு? ஏன்னா அதோடைய நம்பர் ஞாபகம் வச்சுக்கணும், ஏடிஎம் பின் ஞாபகம் வச்சுக்கணும். எதுக்கு நம்ம அதுவும் காசு வந்துட்டு ஒரு அக்கௌண்ட்ல தான் மெயின்டைன் பண்றோம், இல்ல ரெண்டு அக்கௌண்ட்ல தான் மெயின்டைன் பண்றோம், எதுக்கு மூணு அக்கௌண்ட் அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம அதை வந்து க்ளோஸ் பண்ணணும்னு நினைப்போம். ஓகேங்களா? ஒரு நாலஞ்சு அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா வேற ஏதாவது தேவையில்லாத பேங்க்ல இருக்கிறத க்ளோஸ் பண்ணணும்னு நினைப்போம். அதுக்கான வீடியோ தான் இது. நம்ம அது மாதிரி க்ளோஸ் பண்ணும்போது கண்டிப்பா நம்ம கிட்ட லெட்டர் கேட்பாங்க. அந்த லெட்டர் தான் நம்ம ரைட் பண்றோம். ஓகேங்களா? தமிழ்லயே ரைட் பண்ணலாம். ஓகேங்களா? சோ நீங்க என்னைக்கு க்ளோஸ் பண்ண போறீங்களோ, இப்ப இன்னைக்கு தான் போய் பேங்க்ல போய் கொடுக்க போறீங்க இந்த லெட்டர் அப்படின்னா இன்னைக்கு டேட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? நாளைக்கு போய் கொடுக்க போறீங்கன்னா நாளைக்கு டேட் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இது நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு டேட் போட்டிருக்கேன், ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அனுப்புனர், அனுப்புனர்னா இப்ப நாம தான் நம்ம தான் அவங்களுக்கு அனுப்புறோம், அதனால அனுப்புனர். ஓகேங்களா? இப்போ உங்களுடைய பேர், இப்போ வந்துட்டு நான் தான் இப்ப லெட்டர் எழுதுறேன்னா அப்ப என்னுடைய பேர் எழுதிருக்கணும். ஓகேங்களா? நான் தான் இப்ப என்னுடைய அக்கௌண்ட்டை தான் நான் க்ளோஸ் பண்ண போறேன் அப்படின்னா யார் அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண போறோமோ அவங்களுடைய பேர் தான் ரைட் பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ உங்க அப்பாவோட அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்றதுக்காக நீங்க பசங்க எழுதி கொடுக்குறீங்கன்னா நீங்க உங்களுடைய பேர் போட்டுக்க கூடாது, உங்க அப்பாவோட பேர் தான் போடணும். அக்கௌண்ட் யார் பேர்ல இருக்குதோ அவங்க பேர்ல தான் எப்பயுமே லெட்டர் எழுதணும். இப்போ உங்க அப்பாவோட பேர் என்னவோ அங்கதான் அந்த பேர்ல தான் அக்கௌண்ட் இருக்குன்னா உங்க அப்பாவோட பேரை போட்டுக்கணும். ஓகேங்களா? உங்க அக்கா உங்க அப்பாவோட அக்கௌண்ட் தான் க்ளோஸ் பண்ண போறீங்கன்னா உங்க அப்பா உங்க அப்பாவோட அக்கௌ பேர் தான் எழுதிக்கணும். ஓகேங்களா? அப்புறம் உங்களுடைய வீட்டோட முழு முகவரி ஃபுல் அட்ரஸ் எழுதிக்கணும். அதுக்கப்புறம் வங்கி கணக்கு எண், வங்கி கணக்கு எண்ணா அக்கௌண்ட் நம்பர், அக்கௌண்ட் நம்பரும் ரைட் பண்ணிக்கணும். ஓகேங்களா? இப்போ பெறுநர், முடிஞ்சா இந்த இடத்துல போன் உங்க அட்ரஸ் எழுதுனதுக்கு அப்புறம் உங்களுடைய போன் நம்பரும் ரைட் பண்ணிக்கோங்க. வேற ஏதாவது மிஸ்டேக்கோ இல்ல ஏதாவது பிரச்சனையா இருந்துச்சுன்னா அவங்க உங்களுக்கு கால் பண்றதுக்கு ஈஸியா இருக்கும். சரிங்களா? அடுத்தது பெறுநர், வங்கி மேலாளர் அவர்கள், பாரத ஸ்டேட் வங்கி. இப்போ வந்துட்டு நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஸ்டேட் பேங்கை போட்டிருக்கேன். நீங்க வந்து என்ன பேங்கோ, இந்தியன் பேங்கோ இல்ல ஓவர்சீஸ் பேங்கோ, எந்த பேங்கோ அந்த பேங்கோட நேம் எழுதிக்கோங்க. அப்புறம் அந்த வங்கி வந்து எந்த ஊர்ல இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்துட்டு இது வந்துட்டு சென்னையில இருக்குன்னா சென்னை, இல்ல வந்துட்டு மீஞ்சூர்ல இருக்குன்னா மீஞ்சூர், அது மாதிரி அந்த எந்த இடத்துல இருக்குதோ அந்த இடத்த ஊர் பேர் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? வங்கியோட எந்த இடத்துல வங்கியோட பேரு, அதோட அதாவது பேங்கோட பேரு, பேங்கோட ஊர் எந்த இடத்துல இருக்குதோ. ஓகேங்களா? ஐயா இல்லைன்னா அம்மா அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுங்க. மேனேஜர் வந்து ஐயாவா இருக்கலாம் இல்ல அம்மாவா இருக்கலாம். நீங்க ரெண்டுமே இப்படி ஸ்லாஷ் போட்டு போட்டுக்கோங்க. பொருள், வங்கி கணக்கை முடித்து வைக்க வேண்டுதல் தொடர்பாக. என்ன பண்றோம்னா வங்கி கணக்கை முடிச்சு வைங்க அப்படின்றதுக்காக. ஓகேங்களா? வணக்கம், நான் தங்கள் வங்கியில் சேமிப்பு கணக்கு வைத்துள்ளேன். சேவிங்ஸ் அக்கௌண்ட் தான் சேமிப்பு கணக்குன்னு சொல்லுவோம். ஓகேங்களா? இல்ல என்ன கணக்கு வச்சிருக்கீங்களோ, ஒரு சிலர் வந்து ஜா இந்த மாதிரி எஃப்டி அக்கௌண்டா, அது மாதிரி வேற என்ன க்ளோஸ் பண்றீங்களோ அந்த அக்கௌண்ட்டை வந்துட்டு சொல்லுவோம். சேவிங்ஸ் அக்கௌண்ட்னு சொல்லுவோம், இல்ல கரண்ட் அக்கௌண்ட்னு சொல்லுவோம். இது மாதிரி என்ன அக்கௌண்ட்டோ அந்த அக்கௌண்ட்டை வந்துட்டு நீங்க போட்டுக்கணும். ஓகேங்களா? சேமிப்பு கணக்கு மோஸ்ட்லி எல்லாருமே சேமிப்பு கணக்கு தான் வச்சிருப்போம். ஓகேங்களா? நம்ம நார்மலா சேமிச்சு மாசம் மாசம் கொஞ்சம் கொஞ்சமா சேலரியோ ஏதோ சேமிச்சு வைக்கிறதெல்லாம் சேமிச்சு சேமிப்பு கணக்கு. ஓகேங்களா? சேமிப்பு கணக்கு வைத்துள்ளேன். எனது சேமிப்பு கணக்கு எண் இந்த இடத்துல வந்துட்டு உங்க அக்கௌண்ட் நம்பரை ரைட் பண்ணுவோம். இந்த இடத்துல மேல ரைட் பண்ணுவோம் பாத்தீங்களா? இந்த மேல இடத்துல ரைட் பண்ணுவோம்ல, உங்க கணக்கு எண், வங்கி கணக்கு என்னன்னு சொல்லிட்டு அதே இடத்துல தான், அதே தான் அந்த அதே அக்கௌண்ட் நம்பரை இந்த இடத்துலயும் எழுதிக்கணும். ஓகேங்களா? உங்களுடைய புக்கு பாஸ்புக்லயே இருக்கும், அக்கௌண்ட் நம்பர்னு போட்டு பாஸ்புக்ல இருக்கும். ஓகேங்களா? அந்த நம்பரை இங்க ரைட் பண்ணிக்கோங்க. நான் சொந்த காரணங்களுக்காக தங்களது வங்கியில் சேமிப்பு கணக்கை தொடர விரும்பவில்லை. எனவே எனது வங்கி கணக்கை முடித்து வைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் எனது வங்கி கணக்கில் உள்ள பணத்தை என்னிடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் என்னன்னா, நம்ம வங்கி கணக்கை க்ளோஸ் பண்ணும்போது ஒருவேளை ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் கூட இருக்கலாம். இப்ப ஏடிஎம்ல வந்துட்டு எடுத்துக்கலாம். இப்பெல்லாம் ஏடிஎம்ல எடுத்துக்கலாம். ஆனா ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கம்மியா நூறு ரூபாய்க்கு கம்மியா கூட இருக்கும். சரிங்களா? சில நேரம் நம்ம க்ளோஸ் பண்ணும்போது ஒரு நூறு நூறு ரூபாய்க்கு கம்மியா கூட இருக்கும். அதை கூட நம்ம எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். ஓகேங்களா? இல்ல ஏடிஎம்ஏ இல்லாதவங்க வந்து அதை வந்துட்டு என்ன பண்ணுவாங்க, கையிலேயே வாங்கிக்கலாம் அப்படின்னு நினைப்பாங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபா மூணாயிரம் ரூபா இருக்குது, அதை கையிலேயே கொடுத்துருங்க, என்ன ஏடிஎம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு கூட ஏடிஎம் இல்லைன்னா நம்ம இப்படி கேட்கலாம். அப்படி இருந்துச்சா உங்களுக்கு ஏடிஎம்ல எந்த அளவுக்கு காசு வருதோ, இப்பெல்லாம் ஐநூறு ரூபாய்க்கு குறையா வர்றதில்ல. ஒருவேளை ஐநூறு ரூபாய்க்கு குறையா வந்துச்சுனாலும் எவ்வளவு இருக்குதோ உங்களுக்கு நூறு ரூபாய்க்கு வரைக்கும் எடுத்துக்கலாம். மிச்சமும் நூறு ரூபாய்க்கு குறையா இருந்தாலும் நீங்க கேட்கறதுல தப்பு இல்லை. ஏன்னா அது உங்க அக்கௌண்ட்ல இருக்க உங்க கணக்கு கணக்கு தான், உங்க உங்களுடைய அமௌண்ட் தான். அதனால நீங்க ஒரு இருபது ரூபாய் இருந்தா கூட அது நீங்க இந்த லெட்டர் எழுதி என்னுடைய பேலன்ஸ் அமௌண்ட்டை எனக்கு திருப்பி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கேட்டு வாங்கிக்கலாம். சரிங்களா? என்னிடம் ஒப்படைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். நாள் ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த நாள்ல நம்ம எழுதுறோம். எங்க மேல ஒரு டேட் போட்டோம் பாத்தீங்களா? இந்த இடத்துல எந்த டேட் நம்ம கொடுக்க போறோமோ அந்த டேட்டு அதே டேட்டை தான் இங்கேயும் போட்டுக்கிறோம். ஓகேங்களா? இடம், உங்கள் ஊர் பெயர். இப்போ நம்ம இந்த இடத்துல இந்த இடத்துல அட்ரஸ் எழுதும் போது உங்க ஊர் பேரை எழுதிருப்பீங்கல்ல, அதே ஊர் பேரை தான் இங்க எழுதுறீங்க. அப்படியே கீழே வந்து உங்களுடைய போன் நம்பரை எழுதிக்கோங்க. உங்களுடைய போன் நம்பரை எழுதிக்கோங்க. தொலைபேசி எண் போட்டு உங்களுடைய போன் நம்பர் ரைட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? அதாவது யார் வங்கி கணக்கை க்ளோஸ் பண்ண போறாங்களோ அந்த நபரோட போன் நம்பர். ஓகேங்களா? இப்படிக்கு உங்கள் பெயர், உங்கள் பெயர்ன்றத யார் பேர் எழுதணும், இந்த அக்கௌண்ட் யார் பேர்ல இருக்குதோ அவங்கதான் இந்த இடத்துல. இப்ப கண்ணன்றவர் தான் அக்கௌண்ட் வச்சிருக்காரு, அவருடைய பையன் இந்த லெட்டர் எழுதி கொடுக்குறான் அப்படின்னா பையனோட பேர் போடக்கூடாது, கண்ணன்ற ஒரு பேர் தான் போடணும். கண்ணன்ற ஒரு பேர் இதுலதான் அக்கௌண்ட் இருக்குது. அப்ப கண்ணனோட பேர் கண்ணன் அப்படின்னு ரைட் பண்ணோம். கண்ணன் வந்து இங்க கையெழுத்து போட்டு கொடுக்கணும். ஓகேங்களா? சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க.
வேற ஏதாவது letter writing, essay writing டாபிக்ஸ்லாம் வேணும்னா நம்ம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை subscribe பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy spoken English channel, அதுல ஸ்போக்கன் இங்கிலீஷ் ரிலேட்டடான வீடியோஸ்லாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி subscribe பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for watching. We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.